தென்னாடுடைய சிவனே போற்றி. அச்சம் இலர் பாவம் இலர் கேடும் இலர் அடியார். நிச்சம் உரு நோயும் இலர் தாமும் நின்றியூரில் நச்சம் இடருடையார் நறுங்கொன்றை நயந்து ஆடும் பச்சம் உடையடிகள் திருப்பாதம் பணிவாரே. தேனினும் இனியது பால் என நீற்றல் தீங்கரும்பனையர் தம் திருவடி தொழுவார். ஊன் நயந்துருக உவகைகள் தருவார் உச்சி மேல் உறைபவர் ஒன்று அலாது ஊரார். வானகம் இறந்து வையகம் வணங்க வயங்கொள நிற்பதோர் வடிவினை உடையார். ஆனையின் உரிவை போர்த்த எம் அடிகள் அச்சிறுப்பாக்கமது ஆட்சி கொண்டாரே. சிவனெனும் நாமம் தனக்கே உடைய செம்மேனியம்மா அவன் என்னை ஆட்கொண்டு அழித்திடுமாகில் அவன்தனை யான் பவனெனும் நாமம் பிடித்து திரிந்து பன்னாள் அழைத்தால் இவன் என்னை பன்னாள் அழைப்பு ஒழியான் என்று எதிர்ப்படுமே. வண்ணங்கள் தாம் பாடி வந்து நின்று வலி செய்து வளை கவர்ந்தார் வகையால் நம்மை கண் அம்பால் நின்று எய்து கனலப் பேசி கடியதோர் விடையேறி காபாலியாறு சுண்ணங்கொள் தாம் கொண்டு துதையப் பூசி தோல் உடுத்து நூல் பூண்டு தோன்ற தோன்ற அண்ணலார் போகின்றார் வந்து காணீர் அழகியதே ஆமாத்தூர் ஐயனாரே. வையகம் முற்றும் மாமழை மறந்து வயலில் நீரில்லை மாநிலம் தருகோ. உய்யக் கொள்க மற்ற எங்களை என்ன ஒளிகொள் வெண்முகிலாய் பரந்து எங்கும் பெய்யும் மாமழை பெருவெள்ளம் தவிர்த்தும் பெயர்த்தும் பன்னிரு வேலி கொண்டருளும் செய்கை கண்டு நின் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் திருப்புங்கூருளானே. வேண்டத்தக்கது அறிவோய் வேண்ட முழுதும் தருவோய் நீ வேண்டும் அயன்மார்க்கு அரியோய் வேண்டி என்னை பணி கொண்டாய். வேண்டி நீ யாது அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டினந்தான் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு என்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. அங்கணன் கையிலை காக்கும் அகம்படி தொழின்மை பூண்டு நம் குரு மரபுக்கெல்லாம் முதல் குருநாதனாகி பங்கையர் துளவும் நாடும் வேத்திரப்படை பொருந்த செங்கை பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி.
கையை கீழே வைப்பா.